இந்த தமிழ்நாட்டில் இஸ்லாத்தை சினிமாக்காரரான சினிமா உலகத்தை சேர்ந்த ஒருத்தர் இதுக்கு மேலே அதை அவமானப்படுத்த முடியாது. அதுக்கு போய் இறைவன் மிகப்பெரியவன் ஏன் பேர் வைக்கணும்? போதை கடத்தி அந்த கடத்தல்காரன் எடுக்கிற தயாரிப்பில் போய் இந்த பேரை வைக்கலாமா? அதையாவது ஒதுக்கி தள்ளியிருக்கலாம்ல. போதை சாம்ராஜ்யங்கிறது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? ரெண்டாயிரம் கோடிங்கிறது ரொம்ப அல்பத்தனமாக இருக்குது. அம்மானிகிட்ட போய் அஞ்சு லட்ச ரூபா கடன் கேட்ட மாதிரி இருக்குது. ரெண்டாயிரம் கோடியெல்லாம் இருக்காது. உள்ளே தோண்டி துருவி விசாரிச்சிங்கன்னா கொலம்பியா மர்ஃபியாலேருந்து மெக்சிகோ மர்ஃபியாலேருந்து என்ன தெரியுமா இருக்குது, சொந்த ஃப்ளைட்டு சொந்த தீவெல்லாம் வச்சுருக்கான் கடத்தல்காரங்க. இஸ்லாத்து பேரை ஏன் வச்ச? அது இஸ்லாத்து பேர் கிடையாது. இறைவன் மிகப்பெரியவங்கிறது அவங்களோட சொற்சுடர். யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தமிழில் சொல்கிற மாதிரி, நான் எப்பொழுதும் உன்னுடன் வருவேன் அப்படின்னு ஜீசஸ் சொல்கிற மாதிரி முக்கியமான வேர்டு. வேற பேரா கிடைக்கல. இப்போ வாழ்வியலை பறிச்சுக்கணும். ரஜினிகாந்தெல்லாம் திட்டணும், யார் யாரையோ குறை சொன்னோம், யார் யாரையோ கை நீட்டி பேசணும், அவங்கெல்லாம் மாட்டாமல் தப்பிச்சு வாழ்ந்தாங்களே. வாழ்க்கைங்கிறது எப்போ வேணாலும் தள்ளி விட்டுரும். ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். கருத்து சொல்ல உனக்கு ஏது உரிமை, உனக்கு ஏது யோகிதை? இவர் இஸ்லாத்தை அசிங்கப்படுத்தி கலக்கத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது. இவரால் இஸ்லாத்துக்கு அசிங்கம்.
சார், இப்போ தமிழகத்தில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் பற்றின நியூஸ் நிறையா வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ நாள் இல்லை, இப்போ நீ திடீர்னு இது பயங்கரம் பூதாகரமாக வெடிக்குது இந்த விஷயம்.
இதில் ஒரு சினிமாக்காரர் சம்மந்தப்பட்டது தான். அமீருங்கிற ஒரு மிகப்பெரிய டைரக்டரு, பருத்தி வீரனுங்கிற யாரும் மறக்க முடியாத படத்தை கொடுத்தவர். அவங்களோட சா ஜாஃபர் சாதிக்கோட சம்மந்தப்பட்டிருக்காரு, அவர் ப்ரொடக்ஷனில் படம் பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப தீயாக இருந்துச்சு. முன்னாடியே வந்து சினிமா ரொம்ப பவர்ஃபுல்லானது. பவர்ஃபுல்லான மீடியாவில் பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு டைரக்டர் படம் எடுக்கிறாங்க. அவர் ஃபுல் விசாரணை நடத்தி முடிகிற வரைக்கும் இதை பற்றி இதுதான் திட்டவட்டமான விஷயம்னு சொல்ல முடியாது. அது அரசாங்கம் வந்து யார் யார் குற்றவாளி, என்னென்ன பின்னாடி பேக்ரவுண்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொன்னோன்னு தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். எந்த விஐபியாக இருந்தாலும் தான் எல்லா திருட்டு பயல்களும் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்களே, எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான கொள்ளைக்காரவங்க எல்லா விஐபியும் போய் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களாம் பார்த்துக்கிட்டா இருக்க முடியும். ஒரு நீ யார் நீ யாருன்னு விசாரணை பிடிச்ச அறிமுகப்படுத்துகிற ஆளை வச்சுட்டு சரி ஒரு ஃபோட்டோ எடுத்து விடுவோம்னு. ஆனால் அமீர் செஞ்சது சினிமாவில் ஒரு புது டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் படம் கிடச்சிச்சின்னா ஃபஸ்ட்டு கேள்வி யார் ப்ரொடியூசர்னு தான் கேட்பாங்க, யார் ஆர்டிஸ்ட்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா புது டைரக்டருக்குலாம் பெரிய ஆர்டிஸ்ட் படம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ப்ரொடியூசர் யாருன்னு தான் கேட்பாங்க. படம் பண்ணி ஹிட்டான நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா யார் ஆர்டிஸ்ட்னு கேட்பாங்க. யாராவது பெரிய ஆள், யாராவது தனுஷா இல்லை யாராவது பெரிய ஆளுங்க பண்ணியிருக்காங்க. புது டைரக்டருக்கு படம் கிடச்சிச்சின்னா முதல்ல கேட்குறது ப்ரொடியூசர் யாருன்னு தான். அப்போ ஒரு ப்ரொடியூசர் யாருன்னு தெரியாமல் அவரோட வியாபார தொடர்பில் இருந்தது. அதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அதுக்கு வந்து வியாபார தொடர்பு வந்து இன்னொரு சினிமா இல்லாமல் ஏதோ ஒரு இது திறந்துருக்காங்க. அதுக்கு
காஃபி ஷாப்
திரையுலக ஜாம்பவான்ங்கிறது நம்ம மக்களுக்கு புத்திமதி சொல்கிறேன்னு சொல்கிற டேரக்டர் அவங்கெல்லாம் அதில் கலந்துருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது. முழு விசாரணை வராமல் எதுவுமே பண்ண முடியாது. இந்த பிரச்சனையே என்ன அப்படின்னா, இந்த நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி கணக்கு பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகுது. இந்த தமிழ்நாட்டில் இஸ்லாத்தை சினிமாக்காரரான சினிமா உலகத்தை சேர்ந்த ஒருத்தர் இதுக்கு மேலே அதை அவமானப்படுத்த முடியாது. அதுக்கு போய் இறைவன் மிகப்பெரியவன் ஏன் பேர் வைக்கணும்? அந்த சொல் சொல்லாடலே வந்து இஸ்லாத்தோட சொல்லாடல் இறைவன் மிகப்பெரியவன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் லாரியில் எல்லாத்துலேயும் எழுதிப்பாங்க. ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டுறா நான் புத்திமதி சொல்கிறவங்க வேறு பேராக கிடைக்கல கர்மம். போதை கடத்தி அந்த கடத்தல்காரன் எடுக்கிற தயாரிப்பில் போய் இந்த பேரை வைக்கலாமா? அதையாவது ஒதுக்கி தள்ளியிருக்கலாம்ல. எவ்வளோ பேர் உங்களை நம்பினாங்க, எல்லாத்தையும் அடித்து தரமாட்டமாக்கிட்டீங்க. அவங்க கடவுள், அது இஸ்லாத் கடவுளோட இஸ்லாத் சம்பந்தப்பட்ட கடவுள் அல்லாஹ்வோட கருணையினால் இதில் அமீருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கணும். அவரை காப்பாற்றணும். இந்த அவமானத்தையும் இந்த இதுவும் சரித்திரத்தில் போயிடுச்சு. ஏன்னா இந்த பேரை போய் வைக்கலாமா? என்னென்னமோ பேர் உலகத்துக்கு அதை வச்சுட்டு போக வேண்டியதானே. சொல்லுங்க.
சார், இது அந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட வெளிநாட்டு அந்த அயலாக்கத்து அயல்நாட்டு அந்த பிரிவில் வந்து ஒரு இதில் இருந்திருக்காரு.
போதை சாம்ராஜ்யங்கிறது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? ரெண்டாயிரம் கோடிங்கிறது ரொம்ப அல்பத்தனமாக இருக்குது. அம்மானிகிட்ட போய் அஞ்சு லட்ச ரூபா கடன் கேட்ட மாதிரி இருக்குது. ரெண்டாயிரம் கோடியெல்லாம் இருக்காது. ஃபுல்லாக தோண்டி துருவி விசாரிச்சிங்கன்னா கொலம்பியா மர்ஃபியாலேருந்து மெக்சிகோ மர்ஃபியாலேருந்து என்ன தெரியுமா இருக்குது, சொந்த ஃப்ளைட்டு சொந்த தீவெல்லாம் வச்சுருக்காங்க கடத்தல்காரங்க. போதை வந்து ரொம்ப மோசமானது. நபி மொழியிலையும் சொல்லியிருக்காங்க, குரான்லேயும் சொல்லியிருக்காங்க. நபி மொழிலாம் கடுமையாக சொல்லியிருக்காங்க ஹதீஸ்ல. போதை வஸ்து எப்படி ஒதுக்கி வைக்கணும். போதை வஸ்து வந்து சைத்தானோட சைத்தானோட ஒரு விளையாட்டு அது. ஆனால் நியாயமாக வந்து ஏன் இவ்வளோ பேர் அடிக்ட் ஆகிறாங்க, ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்க மனசாட்சி இல்லாமல் அப்படின்னா நிகழ்காலத்தை ஃபேஸ் பண்ண பயப்படுறாங்க அவங்க. எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகவும் பயமாகவும் இருக்குது. இறந்த காலம் வந்து சோகமாகவும் குற்ற உணர்வோடையும் இருக்குது. அப்போ நிகழ்காலத்தில் இருக்கணும். நான் நிகழ்காலத்தில் இருந்தேன்னா எப்படி இருக்க முடியும்? நான் வீட்டுக்கு போகணும், நாளைக்கு வாடகை கட்டணும், பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்கும்போது அதெல்லாம் விடுவிடா மாப்பிள்ள ஒரு பீர் ஆடுறா அப்படிங்கிறாங்க. அந்த பீர் அடித்த உடனே வீட்டுக்கு போகணும், வாடகை கட்டணும், ஒய்ஃப் கிட்ட பிரச்சனை, ஒய்ஃப் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு, ஏகப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்துட்டு அந்த பீர் போதையில் கொஞ்சம் நேரம் சும்மா இருக்கும். அந்த இத்தனோடு சந்தோஷத்துக்காக தன் உடலையும் தன் உடம்பையும் தன்னோட மூளையும் சிறுமூளை பாதிப்புக்குள்ளாக்கி மூளையை பாதிப்புக்குள்ளாக்கி அவனும் பாதிப்புக்குள்ளாக்கி போயிடுறான். அதெல்லாம் பீரெல்லாம் வந்து ஒரு பர்சன்ட்னா கொக்கைன் வெறும் சுகரு, மீதி எண்ணில் அடங்காத போதைப் பொருள் இருக்குது. தாய்லாந்தில் மேஜிக் மஷ்ரூம்னு ஒன்று இருக்குது. அந்த மஷ்ரூமை தின்னுட்டு நீங்கள் யாரா நினைக்கிறீங்களோ அவங்கள ஆகிட்டே இருப்பீங்க, அவங்க மாதிரியே நடந்துக்குவீங்க, அவங்க மாதிரியே போவீங்க. ஏன் ஊட்டியில் கூட ஒரு விஷ காளான் இருக்குது. போதைக்காக வந்து எதை வேணாலும் செய்யறதுக்கு ஆப்பிரிக்காலெல்லாம் கண்டது போதை, என்னென்னமோ மரப்பாலெல்லாம் குடிக்கிறாங்க. இது வந்து பெரிய வியாபாரம். இது ரெண்டாயிரம் கோடி டிரான்ஸ்ஃபர்னு சொன்னால் சும்மா சாதாரண விஷயம். ஒரு பொட்டிக்கடை வியாபாரம் ரெண்டாயிரம் கோடிங்கிறதுலாம் அதெல்லாம் நம்ப முடியாது. ஃபுல் விசாரணை வெளியே வரணும், ஃபுல்லாக நோண்டினா தான் இது உண்மையான விஷயம் தெரியும். மினிஸ்டர்ஸ் பக்கத்தில் நிற்கிறாங்க, அரசு அதிகாரிகள் பக்கத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா பணக்காரவங்க போஸ்டிங் வாங்கிடலாம். அப்படி போயிடுச்சு அரசியல். நீங்கள் பப்ளிசிட்டி ஆகி நீங்கள் யார் அறிமுகப்படுத்தினது அப்படின்னு கவனமாக இருந்துக்கிட்டு அவர் இவங்களெல்லாம் உள்ளார விடாமல் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு கண்ணு கருத்துமாக பார்த்துருந்த தலைவர்கள்லாம் போயிட்டாங்க. ஏன் இது கலைஞர் பிரிவிலேயே நடக்கலை? இவ்வளோ பெரிய அநியாயம்லாம் வந்து இவ்வளோ பெரிய அநியாயவாதியெல்லாம் அவர் பக்கத்தில் நிற்கலாம் ஃபோட்டோ எடுத்து விடலை. அவர் அவர் விழிப்புணர்வோடு இருந்தார். இப்போ எல்லாமே ஜனத்தொகை அதிகமானதில்ல என்னென்னமோ நடக்குது. அதுவும் யூடியூப் யூடியூப்லாம் வந்தவொடனே எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. பளிச்சு பளிச்சுன்னு முன்னாடி திருநோண்டு வீட்டு வாசப்படியில் இருந்து வீட்டு உள்ளார இருந்து நாலு செவுத்து உள்ளார இருந்தது வந்து ஒரு தெரு உள்ளார வந்துடுச்சு, த ஊர் உள்ளார வந்துடும் போல் இருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிறது த இந்தியா ஃபுல்லாக வந்துடுது, இந்தியாவில் நடக்கிறது உலகம் ஃபுல்லாக வந்துடுது. அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும் பொறுப்பு உள்ளவங்க. நான் படத்தில் அதை சொன்னேன் இதை சொன்னேன் அதை அதுக்கு போராடினா இதுக்கு போராடணும்னு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு ஒழுங்காக பருத்தி வீரன்னு ஒரு படம் எடுத்தார், இன்னொரு படம் எடுத்து ஆஸ்கார் கூட அனுப்பிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு என்னைக்கு வந்து சமுதாயத்துக்கு புத்திமதி சொல்ல வரேன்னு சொல்கிறதோ, நான் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம், ரோட்டில் போகிறவங்க கூட புத்திமதி சொல்லலாம். ஒரு பொறுப்புள்ள உள்ளவங்க புத்திமதி சொல்லலாமா? சொன்னால் பொறுப்பாக நடந்துக்கணும். பெரிய பிரச்சனையே என்ன, தலைவர்கிட்ட உள்ள பிரச்சனையே என்ன, ஆ ஊன்னு பேசுவாங்க, அவங்க நடந்துக்க மாட்டாங்க. அதான் பிரச்சனை. ஏன் காந்தி ஜெயிச்சார்? முதல்ல அவர் சொன்னதை அவரே செஞ்சு ஃபாலோ பண்ணார். அவர் என்ன சொன்னாரோ அவரே ஃபாலோ பண்ணார். அவர் சாக்கடை சுத்தப்ப என்னோட சாக்கடை நானே சுத்தப்படுத்துறேன்னு அவரே சுத்தப்படுத்தி காட்டினார். எல்லாரும் வந்து ஃபாரின்லேருந்து வர ஆளை உடுப்புகளை உடுத்தாதீங்க, இந்தியாவில் தயார கதராடை அவர் உடுத்திக்கிட்டார். வாயில மட்டும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இசை நீங்கள் செய்கிறது போதை கடத்தல்காரங்கிட்ட பணத்தை ஃபைனான்ஸ் வாங்கி படம் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு இன்னொரு பிஸ்னஸ்ஸு, இன்னொரு பங்கு, அதில் போய் நீங்கள் பங்குதாரரு, அதை திறந்து வைக்கிறவங்க வந்து பெரிய புத்திமதி சொல்கிற டேரக்டரு. இதெல்லாம் உருப்புறதுக்கா? கேட்கவே அசிங்கமாக இருக்குல்ல. இஸ்லாத்து பேரை ஏன் வச்ச? அது இஸ்லாத்து பேர் கிடையாது. இறைவன் மிகப்பெரியவங்கிறது அவங்களோட சொற்சுடர். யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தமிழில் சொல்கிற மாதிரி, நான் எப்பொழுதும் உன்னுடன் வருவேன் அப்படின்னு ஜீசஸ் சொல்கிற மாதிரி முக்கியமான வேடு. வேற பேரா கிடைக்கல.
சார்
இதெல்லாம் சொல்லுங்க.
சார் இது வந்து வேதி அது அந்த போதைப் பொருளை தாண்டி அது ஒரு செயற்கையான ஒரு போதைப் பொருள் வேற மாட்டியிருக்கு. அதுவும் அதோட மூலப்பொருள்னு நினைக்கிறேன். அந்த தயாரிக்கிறதுக்கான ஒரு மூலப்பொருளே வந்து சிக்கியிருக்கு.
இல்லை இல்லை, நம்ம சாதாரண கஞ்சா அபின்னு கிபின்னு இதெல்லாம் தாண்டி இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாண்டிச்சேரியில் நானே பார்த்துருக்கேன். அப்போல்லாம் சிகரெட் பேப்பரில் வந்து மேலே வந்து வெள்ளி கலரில் ஒரு பேப்பர் வரும், உள்ளார ஒரு ஒயிட் கலரில் பேர் இருக்கும். அந்த ஒயிட்டை எடுத்துட்டு அது மேலே இத்தினோண்டு ஒரு நெருப்பு குச்சி இருக்குல்ல, ஒரு சாதாரண குச்சி கிடையாது, நெருப்பு சா அப்படியே இது மெழுகு தடவை நம்ம நெருப்பு குச்சியில் அதை கரண்டி மாதிரி ஆக்கி ஒரே ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு கீழே ஒரு லைட்டை காட்டுவாங்க. அப்போ சூடு அடைஞ்ச உடனே வெள்ளையாக ஒன்று வரும்ல, அது மாதிரி வெள்ளையாக வர்றதை உரியறதுக்கு ரெடியாக வச்சுருப்பானுங்க. ஃபோனு உருவிவானுங்கல்ல, மொதல் தடவை உறிஞ்ச மொத மொதல் பிரவுன் சுகர் அடித்தவன் அது உறிஞ்ச உடனே உடனே வாமிட், உடனே ஓடி போய் ஓடி வாஷ் பேஷன் கூட போக முடியாது, வாமிட் இருப்பாங்க. அப்புறம் அவன் எந்திரிக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அவன் இந்த உலகத்திலே இருக்க மாட்டான், இறந்த காலத்திலே இருக்க மாட்டான், நிகழ்காலத்திலே இருக்க மாட்டான், எதிர்காலத்திலும் இருக்க மாட்டான். அவன் ஒரு உலகத்தில் இருப்பான், வேற உலகத்தில். அப்போ இதுவே தொண்ணூற்றி நாலில் நான் பார்த்தது, பாண்டிச்சேரியில் பார்த்தேன் நான். அதுக்கு முன்னே அப்புறம் எவ்வளோ அட்வான்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் என்ன கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு, கேமரா இது மட்டும்தான் அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? போதை வஸ்தும் அட்வான்ஸ் ஆகிட்டே இருக்குது, அது குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது, விதவிதமாக குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது, விதவிதமாக ஆக்ரோஷமாக குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. கொலம்பியா மர்ஃபியாலேருந்து என்ன எவ்வளோ கோடி, எவ்வளோ மெக்சிகோ மர்ஃபியாலேருந்து இது வந்து உலகத்தில் வந்து மிகப்பெரிய லட்சக்கணக்கான கோடிகள் வருஷம் வருஷம் ஆண்டு வருப்பாங்க. யாரும் கவர்மெண்ட் அடக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதுக்கு தந்திரமான வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிட்டு இருக்கிறது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாக இருக்குது. தீர விசாரிக்காமல் எந்த கவர்மெண்ட்டையும் குறை சொல்ல முடியாது. நம்ம சொல்ல முடிஞ்சது ஒரு பப்ளிசிட்டியான ஆள், சினிமா பப்ளிசிட்டி வச்சுருக்க நீ நீ உதாரண புருஷனாக இருக்க வேணாம். இந்த மாதிரி ஒழுங்கினத்துக்கு உதாரணமாக இருக்கக்கூடாதுல்ல. ஒழுங்கினத்துக்கு ஒரு உதாரணம் வேணுமா? அதுக்கு தான் ஆயிரம் பேர் இருக்காங்களே.
தூரத்து உறவினர்னு வேற ஒரு விஷயத்துல பேசியிருந்தாரு அவரை.
ஆ முழுவ ரொம்ப பேசிட்டார். நான் வந்து அவர் பிஸ்னஸை நான் ரசிக்கிறேன், என்ன இது அது என்ன மணிரத்னம் படமா பார்த்துட்டு நாயகனை பார்த்துட்டு மிரண்டு ரசிச்சிட்டேன்னு சொல்கிறதுக்கு இவரே தான் மிரட்சலான படத்திருக்கா. அவன் பிஸ்னஸை போய் எதுக்கு ரசிக்கணும்? எதை நீ ரசிக்கிறாயோ அதுவாயே ஆயிடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா காந்தி பீரியடில் எல்லாருமே ஒல்லியாக இருப்பாங்க, ராஜாஜியாக இருக்கட்டும் மேக்ஸிமம் ஒல்லியாக இருப்பாங்க காந்தி ஃபாலோவர்ஸ் எல்லாம். சீமானோட ஆளுங்கெல்லாம் பாருங்கள், எல்லாருமே சீமான் மாதிரி பேசுவாங்க. எதை ரசிக்கிறியோ நீ அதை வாங்கி தொலைஞ்சிடுவ. ஏன் அந்த ஆள் பிஸ்னஸை போய் ரசிச்சு தொலைஞ்சீங்க? சினிமா எவ்வளோ பெருசு, அது யாருக்குமே கதவு திறக்காது. உங்களுக்கு திறந்துச்சு இல்லை, அதில் இருந்து தொலைஞ்சிட்டு போக வேண்டியது தானே.
ஓகே சார், பல பேருக்கு வந்து பல விமர்சனங்களுக்கு வச்சவர் வந்து அமீர் பல பேரை திட்டியிருக்காரு, பல பேரை விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம்மா, ரஜினிகாந்த்
இப்ப அவருக்கே அவர் எதிராக திரும்பின மாதிரி இல்லையா சார்?
இப்போ வாழ்வியலை பறிச்சுக்கணும். ரஜினிகாந்தெல்லாம் திட்டணும், யார் யாரையோ குறை சொன்னோம், யார் யாரையோ கை நீட்டி பேசணும், அவங்கெல்லாம் மாட்டாமல் தப்பிச்சு வாழ்ந்தாங்களே. வாழ்க்கைங்கிறது எப்போ வேணாலும் தள்ளி விட்டுரும். ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ தெரியும், இப்போ தெரியும். இதெல்லாம் திட்டவட்டமாக அவர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு ஆக்ஷன் இறங்க நினைச்சாங்கன்னா ரொம்ப தெரியும், ரொம்ப வருத்தப்படுவாங்க. நடந்து முடிஞ்சதுக்கு வருத்தப்பட்டு இவர் ஒரு உதாரணம் இனிமே சினிமா ஃபீல்டுக்கு. இனிமேல் பப்ளிசிட்டி ஆகணும். சினிமாவை ஒதுக்கி வச்சுட்டு தமிழ்நாடு அரசியல் கிடையாது, சினிமாவை ஒதுக்கி வச்சுட்டு இந்தியாவும் கிடையாது, சினிமாவை ஒதுக்கி வச்சுட்டு உலகம் கிடையாது. இன்னும் அடுத்த மாதம் வர்ற வரைக்கும் அது ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக இருக்கு. அப்போ அதில் சம்மந்தப்பட்டவங்க நடிச்சிட்டு போகாமல் இது இஷ்டத்துக்கு கருத்து சொல்கிறது, இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தது பேசுறது, மாட்டிக்கிட்டோம்னா மன்னிப்பு கேட்கறது.
அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, திடீர்னு வந்து ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல அப்படிங்கிறாரு. அது அது எந்த அளவு உண்மைன்னு?
அதான் விசாரணை அது நம்ம யாருங்க இது தெரிஞ்சுக்கிறதுக்கு? விசாரணையில தான் தெரிய வரும். விசாரணைக்கு தெரிய வராமல் நம்ம என்னத்தை சொல்ல முடியுதுல்ல? யாரால என்னத்தை சொல்ல முடியும்? விசாரணையை ஒழுங்காக நடத்தணும், ஒழுங்காக நடத்துவாங்க. ஏன்னா இது எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப ஸ்டஃப் அடிக்கிறதே வந்து மெடிக்கல் காலேஜ் பையனுங்க தான் அடிப்பாங்க. ஒன்று மெடிக்கல் காலேஜ் பையனுங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அடிப்பாங்க, பெரிய பெரிய சிந்தனையாளர்கள் அடிப்பாங்க, இல்லைன்னா ரிச்சாக்காரன் அடிப்பாங்க. குறுக்க இருக்கவங்களை யாரும் அந்த பக்கம் திரும்ப மாட்டாங்க. இப்போ ஸ்கூல் லைஃப் வரைக்கும் என்னென்னமோ புது புது பேர்லாம் சொல்கிறாங்களே, என்ன ஆகுது அப்படியே?
ஒரு பள்ளி சிறுவனை பிடிச்சிருக்காங்க ஒரு காவல் நிலையத்துல. நான் என் கூட படிக்கிற பசங்களுக்கு வந்து நாங்கள் இனிப்புல லட்டுக்கு இனிப்புல வந்து நாங்கள் போதைப் பொருளை கலந்து கொடுக்க முயற்சித்ததை வந்து மாட்டிக்கிட்டாங்க.
ஆ உண்மைதாங்க. நூற்றுக்கணக்கான போதைப் பொருள் வந்து இப்போ ஆயிரக்கணக்காகி லட்சக்கணக்காயிடுச்சு. போதைப் பொருள் இதுதான் இல்லை, எதில் போதை இருக்குன்னு தேடலாம். ஏன்னா இப்போ நிகழ்காலத்தை ஃபேஸ் பண்ணுறது தைரியம் இல்லை, பயமாக இருக்குது. அப்படி ஃப்ரெண்டோட சேர்ந்தோடனே அவன் அவன் குறைய சொல்லுவான், இவன் இவன் குறைய சொல்லுவான், நம்ம நம்ம குறைய சொல்லுவோம். ஒரு போடம் ஒரு ஆஃபை போட்டோம்னா நிகழ்காலத்தை வீட்டுக்கு போகிறது, அந்த வீட்டில் இருக்க பிரச்சனை, நாளைக்கு என்ன பண்ணணுங்கிற பிரச்சனை தீர்ந்து போயிடுதுல அந்த கொஞ்ச நேரத்துக்கு. அதை அடிச்சுட்டு அப்படியே போய் படுத்து தூங்கிறாங்க பாவம். அதை வந்து அவங்க அப்படியே விட்டுட்டாங்கன்னா நல்லது தானே. நிகழ்காலத்துல நாளைக்கு யார் வாடகை கட்டுறது? பிரச்சனை பிரச்சனை போகாத, பிரச்சனை போகாது, போதை போயிடும். போதை நீங்கள் அடிக்கிறீங்க, போதை உங்களை விட்டு போயிடும் வெளியே. பிரச்சனை நாளைக்கு நீங்கள் வாடகை கட்டணும், உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை பார்த்துக்கணும், அந்த கவலையில் இன்னும் பணம் கிடைக்கலன்னு அடிச்சிருப்பீங்க. போதை உங்களை விட்டு போயிடுமே. ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரம் போயிடும். போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல என்னென்னத்தை ஏற்றிட்டு போகுது. மேலே இப்போ நாங்கள் யார் வந்து போதை வஸ்துக்கு இல்லைன்னு வந்து தப்பிச்சு போனாங்க, ரொம்ப குறைச்சலான ஆளுங்களாக இருப்பாங்க. இப்போ இருக்க பீரியடில் ஒழுங்கினத்தின் உச்சகட்டமாக போயிட்டு இருக்கும்போது நம்மளே அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது ரொம்ப வருத்தம் தரதாக இருக்கும்.
சரி சரி, இந்த ஒரு விஷயம் வந்து எந்த அளவு வேடிக்கையா இருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து அந்த விசாரணை வளையத்துல இருக்கிற அந்த ப்ரொடியூசர், அதாவது தேடப்படும் குற்றவாளியா வந்து இருக்காரு. அவர் பண்ண ரெண்டு படங்களும் வந்து நாங்கள் மக்களுக்கு கருத்து சொல்ல போற படம் தான் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்றாரு. பட் அவர் பண்ணியிருக்கிற விஷயத்தை பாருங்களேன், எப்படி
கருத்து கருத்து சொல்ல உனக்கு ஏது உரிமை, உனக்கு ஏது யோகிதை? கருத்து சொல்ல யார் எல்லாரும் கருத்து சொல்லலாம். அதே மாதிரி யாருமே கருத்து சொல்கிறதுக்கு யோக்கியமான ஆளுகள் பிறக்கலை அந்த பூமியில். யாராவது இறை தூதர் பிறந்தாரு, அவதாரங்கள் பிறந்துச்சு அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். யாரு கருத்து சொல்ல முடியும்? யாருமே சொல்ல முடியாது. காந்தி சொன்ன கருத்தே தப்புங்கிறாங்க, என்ன கென்னடி சொன்ன கருத்தே தப்புங்கிறாங்க, எல்லாம் போய் தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது கருத்து சொல்கிறாங்க உங்கள் சினிமா மூலியமாக. அந்த அளவுக்கா நீ வந்து அவ்வளோ யோகியமான சினிமாக்காரங்க, சினிமா விளாட்ற அவ்வளோ யோகியமானலாம் இருந்தாங்க, போயிட்டாங்க.
சரி, இது மூலியமா பல பேருக்கு ஒரு பாடம் புரிஞ்சிடும். இனிமேல் எந்த டேரக்டரையும் எந்த ப்ரொடியூசரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்துக்க மாட்டாங்கல்ல, யார் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு விழிப்புணர்வாக அமையும்ல நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கு மைக் கிடச்சிச்சின்னு வாய்க்கு வந்ததை சினிமாவில் இருந்த புகழ் பத்தாது அவங்களுக்கு. ஏன்னா இஷ்டத்துக்கு வாய் திறந்தா ஏதாவது பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறதா. கோயிலை வந்து ஸ்கூல் ஆக்கலாம், ஸ்கூலை கா ஹாஸ்பிட்டல் ஆக்கலாம், ஹாஸ்பிட்டலை வேறு ஏதாவது ஆக்கலாம்னு இஷ்டத்துக்கு இப்படியே சினிமாக்காரங்க பேசிட்டு சினிமாவில் தான் புகழ் அடைஞ்சிட்டு விட்டுட்டீங்களே, அதையும் இதையும் சொல்லி புகழ் அடையணுமா?
ம். ம்.
அதனால மைக் கிடைச்சா ஏதாவது பப்ளிசிட்டி ஆகிடுவோங்கிறது தான்.
சார், ஒரு அமீரால இஸ்லாத்தை அசிங்கப்படுத்த முடியுமா சார்?
என்ன அப்படி சொல்கிறீங்க? ஒரு நல்ல விஷயத்தை தூக்கி பிடிக்கிறது ஆயிரம் பேர் வேணும், கீழே தள்ளி விடுறதுக்கு ஒரு ஆள் போதும். இவர் இஸ்லாத்தை அசிங்கப்படுத்தி கலக்கத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது. இவரால் இஸ்லாத்துக்கு அசிங்கம். என்ன சொல்கிறார் நபி மொழியில்? என்ன சொல்கிறாங்க? குடிகாரன், போதை வஸ்துக்காரனுக்கு வந்து சொர்க்கத்தின் வாசலே அவனுக்கு ஹராமா தெரியுமா? ஏன்னா அவன் மூளையில் அவன் இல்லை, அவன் தெளிவில் அவன் இல்லை, இது சொர்க்க வாசல் அப்படின்னு உள்ளார போகிறது கூட அவனுக்கு தெரியாது. அதுவே அவனுக்கு பிடிக்காம போயிடும். அப்படி ஆகி தொலைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி தொலைஞ்சிட்டார். இதை போய் பேசுகிறார இவர் நியாயமா? இஸ்லாத்தை தூக்கி பிடிக்க வேணாம் நீ, அது ஆயிரம் பேர் வேணும், பல கோடி பேர் பல ஆயிரக்கணக்கான வருஷமாக அதை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், எங்க இதுக்கு அதுக்கு எதிரானதுன்னு இவரே வந்து அதை இழுத்தாரு.
வாய் வேற, செயல்பாடு வேற. உங்கள் வாய் ஒன்று செய்து சொல்லுது, செயல்பாடு வேறையா இருக்குது. அதான் சொன்னேன் காந்தி தான். நீ முதல்ல ஃபாலோ பண்ணுறியா பேசு, செய்கிறதெல்லாம் வீட்டு உள்ளார வேற, பேசுறது வெளியே வேற. அதெல்லாம் தப்பு தப்பாக பேசி அப்படி ஆயிடுச்சே சமுதாயம், அரசியல் கிரசியல், சினிமா கினிமா எல்லாமே அப்படி ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்த இன்டர்வியூவே கிடையாது.
ஓகே சார், சார் ரொம்ப நன்றி இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்தை ஷேர் பண்ணதுக்கு.
ஓகே, வருத்தப்படுங்க, நன்றி சரிக்கிறது வேணாம். இது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு நம்புங்க. ஆனால் நீங்கள் நம்பி ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாம் நம்பினோம்னா பரவாயில்ல, உடம்புல பாதிப்பு டாஸ்மார்க்னாலே தான் பாதிப்பு. இதெல்லாம் ரொம்ப கர்ண கொடூரமானது. இது இந்த இதை இந்த இப்போ இருக்க அட்வான்ஸ் இதெல்லாம் தாங்காது.
ஆ
அதுக்கான மருத்துவ வசதி முதல்ல இங்கே இந்தியாவிலே இல்லை. அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா வெளியே கொண்டு வரது.
ஓகே.
ஓ, நன்றி.